மம்மி, நம்ம ஏன் மம்மி இங்க வந்திருக்கோம்?
ஓ அதுவா, இரு இரு தெரிஞ்சுப்ப வா.
Okay mummy. Wow, இந்த கடை ரொம்பவே பெருசா இருக்கு. ஆனா இங்க கேர்ள்ஸ் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும் போலயே. நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்?
இதுதான் புதுசா திறந்த கடை, அதனால தான் இங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படின்னா எனக்கு எங்கம்மா?
ராணிக்கும் நிக்கிக்கும் இங்க எடுத்துப்போம், உனக்கு பக்கத்து கடையிலேயே எடுத்துப்போம்.
என்ன ஒரு ஆளையும் காணும்.
வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணு.
மேடம், உங்களுக்கு என்ன பார்க்கணும்?
ஓ, எங்களுக்கு வந்து இந்த இந்த ரெண்டு சின்ன பசங்களுக்கும் வந்து ஒரு கவுன் மாதிரி பார்க்கணும். எனக்கு வந்து சில்க் saree பார்க்கணும்.
ஓ, கவுன் செட் சாரியா மேடம்? ஓகே மேடம், ஒருத்தவங்க அனுப்பிச்சு விடுறேன், அவங்க உங்களுக்கு காட்டுவாங்க. ஹாய் மேடம், உங்களுக்கு சில்க் saree பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க, சின்ன பசங்களுக்கு கவுன் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க, கரெக்டா? அந்த கஸ்டமர் தானே நீங்க?
ஆ yes ma'am.
ஒரு ப்ராப்ளமும் இல்லை மேம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருக்கு வந்து கவுன் நாங்கள் தொங்க போட்டிருக்கோம் பாருங்க. அதுல என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நம்ம சில்க் saree பார்க்கலாம்.
Okay ma'am.
Madam பாருங்க, இது ஒரு டைப் ஆஃப் saree. இது வந்து பியூர் சில்க் தான். நீங்களே வந்து தொட்டு கூட பார்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கா இதே மெட்டீரியலை காட்டுறேன், இல்லை இது பிடிக்கலனா வேற ஏதாவது மெட்டீரியலை காட்டுறேன்.
ஆ இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஓகே, இதே மெட்டீரியலில் காட்டுங்க.
ஓகே மேடம், இது கொஞ்சம் ஒரு மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க மேடம், செம்ம கலரு. உங்களுக்கு இது கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்துக்கோங்க.
வாவ், இது செம்மையா இருக்கு. சரி சரி, எவ்வளோன்னு பார்ப்போம். என்னது முப்பதாயிரமா?
ஆமா மேடம், இது ஒரிஜினல் பட்டு மேடம்.
ஒரிஜினல் பத்தோ கிரிஞ்சிர பத்தோ, பத்தாயிரத்துக்குள்ள பயங்கர ரிச்சா காட்டுங்க.
பத்தாயிரத்துக்கு எப்படி ரிச்சா வரும்? சரி காட்டுவோம் மேடம். வருத்தப்படுறது ஊத்தி இதை பாருங்க மேடம். இது எங்க கேட்ட மாதிரியே ஒரு எட்டாயிரம் தான் வருது. நல்ல கலர், எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும், பால் பச்சை கலர்.
என்னது பால் பச்சையா? காட்டுங்க கையில பாப்போம். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, நல்லாவும் இல்லை. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, நல்லாவும் இல்லை. எனக்கு ஒரு பிங்க் கலர்ல காட்டுறீங்களா?
சரி மேடம், தேடி கண்டுபிடிச்சு காட்டுறேன். இத பாருங்க மேடம், உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி அட்ராக்டிவான பிங்க் கலர்ல எங்க இருந்து பார்த்தாலும் தெரியற மாதிரி ஒரிஜினல் பட்டுல செஞ்சிருக்கோம். நீங்களே பாருங்க.
வாவ், இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. சரி சரி, இது எவ்வளவு? பத்தாயிரத்துக்குள்ள வருதா?
எஸ் மேடம், பத்தாயிரத்துக்குள்ள தான் வருது. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
ஏன் ஆமா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மின்னு சொல்ல முடியாம உன்னால? இதை எடுத்தா எத்தனை கட்டை போய் தருவீங்க? அதான் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்ல.
ஓ, அப்படி இல்லை மேடம், எங்க கடையில ஒரு சாரிக்கு வந்து ஒரு கட்டை பை தான் கொடுப்போம். நீங்க கேட்டீங்கன்னா வேணா ரெண்டு கட்டை பை கொடுக்குறோம் மேடம்.
என்னது ரெண்டு கட்டை பை தான் கொடுப்பீங்களா? எனக்கு பக்கத்துல இருக்க கடை நாலு கட்டை பை கொடுக்குது ஒரே ஒரு சாரிக்கு. சேர்த்தே கொடுக்குறாங்க, அஞ்சா கொடுக்குறாங்க. நீங்க என்ன சேர்த்தே ரெண்டு தான் கொடுப்பீங்களாமே? ஒரு சாரிக்கு ஒன்னே ஒன்று தானா? போங்க போங்க, நான் அந்த கடைக்கு போய்க்கிறேன்.
இல்ல இல்ல மேடம் மேடம் உங்க பசங்களுக்கு எடுக்கிறீங்களே, நாங்களும் பார்த்து ஒரு நாலு போட்டு தரோம்.
ஆ, அப்படி வாங்க வலிக்கு. சரி, பசங்க ஏதோ எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க பாருங்க.
ஷபா, இந்த கட்டப்பை பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. பசங்களா, என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்க?
அம்மா, நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கேம்மா.
அம்மா, நான் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருக்கேம்மா.
என்னது, நீ ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறா? நானே பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்க என்ன பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க? இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை எடுத்தீங்கன்னா இந்த கடையிலேயே உங்களை விட்டு வந்துடுவேன். இங்க பாருங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள இருக்க கவுன் மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்டுங்க. என்ன ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க.
என்னது, ஆயிரம் ரூபாய்க்குள்ள காத்தணுமா? ஆயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம கடையில கர்ச்சீஃப் தான் கிடைக்கும், வேற என்ன கிடைக்கும்? பாப்போம். மேடம் இங்க பாருங்க, இது நீங்க கேட்கற ரேஞ்சில் தான் இருக்கு. இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்குள்ள எதுவுமே வராது. இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு. இந்த சைஸ் கரெக்டா இருக்கான்னு பாருங்க அந்த சின்ன பொண்ணுக்கு.
ராணி, எடுத்து போட்டு பாரு சைஸ் கரெக்டா இருக்கான்னு. இதுவே ஆயிரத்தி ஐநூறா? ஒரு டிசைனையும் காணும், ஒரே கலர்ல தான் இருக்கு. ப்ளூ கலர்ல இருக்கு. நிறைய கலர்ல இருந்தா நல்லா இருக்கும்.
சைஸ் கரெக்டாக தான் இருக்குமா.
ஓகே மேடம், இதே சைஸ்ல நான் காட்டிடுறேன். இதே மாதிரி நிறைய பிங்க் கலர் பவு வச்சு, அதுக்கப்புறம் நிறைய டிசைன் வச்சுலாம் இருக்கு. அதுக்கப்புறம் ப்ளூ கலர்ல கூட இருக்கு. ஒரு டார்க் ப்ளூல வந்து அப்படியே கிளிட்டரி ஃபினிஷ்ல இருக்கு மேடம். அதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். வேணா பாருங்களேன். இங்க பாருங்க மேடம், இதான் அது. இப்படி கிளிட்டரி ஃபினிஷ் ராயலா இருக்கும். ஆனா இது வந்து ஒரு two thousand two hundred ninety nine வருது.
என்னது ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா? எனக்கு தான் முப்பதாயிரம் சொல்றீங்கன்னு பார்த்தா அவங்களுக்கே ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா சொல்றீங்க. இது அது கம்மியா காட்ட முடியாது உங்களால?
Okay madam, okay madam.
இது நீங்க கேட்குற மாதிரியே ரொம்ப அழகாவும் டிசைன் வச்சும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஓகேங்களா மேடம்? இது இது ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் தான்.
ஏ எயிட் ஹண்ட்ரட் தானோ?
இதை கட்ட வேண்டியது நான்.
ஓகே மேடம், இது அப்ப நான் பில் போட்டுடுறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பெரிய பொண்ணுக்கு ஒன்று காட்டிடுறேன்.
அழகா இருக்கு. நான் இதை போட்டுக்க போறேனே.
இது கரெக்டா இருக்கும் மேடம். இது பில் போட்டுடலாமா?
ஆ, இது பார்க்க அழகா இருக்கே. ரெண்டு பேரும் பிங்க்குக்கு பிங்க், நானும் பிங்க், செம. ஆ ஓகே ஓகே, இதே பில் போட்டுருங்க. சுண்டருக்கு ட்ரெஸ் வாங்குறத நெக்ஸ்ட் கண்டினியூவிங் வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிலா ட்வீன் கிராஃப்ட் சேனலுக்கு. பாய் பாய்.